வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை அப்படின்னு நம்ம 3 தடவை சொன்னாலே போதும், நமக்கு அந்த வேலும் மயிலும் துணையாக வந்து நிற்குமா. அப்படி தான் இந்த ஆடி கிருத்திகை விரதமும் கூட. இந்த ஒரு நாள் வந்து அவ்வளோ ஒரு விசேஷமான நாள். அந்த நாளில் உங்களை எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. எங்காத்துல நான் எப்படி இந்த ஆடி கிருத்திகை பூஜை பண்ணினேங்கிறது தான் இந்த vlogல பார்க்குறோம். ரொம்ப சிம்பிளாக என்னோடய வேலுக்கு வந்து 5 விதமான அபிஷேகங்கள் நான் பண்ணினேன். அதில் வந்து இப்போ நீங்கள் பார்க்குறா போல் பால் அபிஷேகம், தேன் அபிஷேகம், விபூதி அபிஷேகம், அதுக்கப்புறம் சந்தன அபிஷேகம், தயிர் அபிஷேகம். ஸோ இந்த மாதிரி உங்களால் முடிஞ்ச 5 அபிஷேகம் பண்ணலாம். இல்லை முடியலன்னா வெறும் பால் மட்டும் வச்சு கூட அபிஷேகம் பண்ணலாம். ஸோ இதை வந்து அந்த ஆடி கிருத்திகைங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமாக முருகனுக்கு. ஏன்னா கிருத்திகை அப்படிங்கிற நட்சத்திரம் வந்து மாதம் மாதம் வரும். ஆனால் இந்த ஆடி கிருத்திகையாக இருக்கட்டும், இல்லைன்னா வந்து தையில் வர கிருத்திகை நட்சத்திரமாக இருக்கட்டும், இது ரெண்டுமே ரொம்ப விசேஷம். நம்ம என்ன வேண்டிண்டு நம்ம வந்து இந்த விரதம் இருக்கோமோ அது வந்து கண்டிப்பாக முருகன் நமக்கு அதை நமக்காகவே வந்து அதை அருளை செய்வார் அப்படிங்கிறது அது ஒரு சத்திய வாக்கு மாதிரி. ஸோ இந்த நாளில் வந்து நான் என்ன பண்ணினேன் அப்படின்னாக்கா, இந்த அபிஷேகங்கள்லாம் என்னால் முடிஞ்சதை நான் பண்ணி முடிச்சிட்டோம். இன்னும் எனக்கு இந்த காஃப் சரியாக ஆகலை. ஸோ இந்த வேல் வந்து ரொம்ப கூர்மையாக இருக்கிறதுனால மேலே வந்து எலுமிச்சைப்பழம் வைப்பா. என்னோடய வேல் வந்து கொஞ்சம் சின்ன வேலாக இருக்கிறதுனால சந்தனம் வச்சுருக்கேன். அழகாக வந்து மரகதம் மாதிரி இருக்கணும்னு ஒரு குட்டியான ஒரு கல் ஒன்று வாங்கியிருந்தேன் நான் போன தடவை சென்னை போன போது. ஸோ அதையும் அழகாக நடுவில் வச்சுட்டு சந்தனம் வச்சுருக்கேன். வச்சுட்டு பின்பக்கம் உள்ள அந்த ஓம்லேயும் வந்து சந்தன குங்குமம் வச்சுருக்கேன். வச்சுட்டு இந்த வேல் வைக்கிற அந்த தட்டில் வந்து நல்லா வந்து அரிசியை பரப்பி அதுக்கு நடுவில் இந்த வேலை வச்சாச்சு. வச்சுட்டு நான் வந்து பூவால் அலங்காரம் பண்ணிட்டேன். யூஸ்வலாக எல்லோரும் சொல்லுவாள் அரளிப்பூ வந்து வைக்கணும் முருகனுக்கு, அது ரொம்ப விசேஷம் அப்படின்னு. ஆனால் எங்களுக்கு இங்கே அரளிப்பூ கிடைக்கல. ஸோ மல்லிப்பூ கிடச்சிது. மல்லிப்பூவால் வந்து முருகனோட அந்த ஃபோட்டோவாக இருக்கட்டும், இல்லை முருகனோட வேல் எல்லாத்துக்குமே வந்து அதை அலங்காரம் பண்ணுறதுக்கு போட்டேன். ரொம்ப அழகாக இருந்தது, எனக்கே ரொம்ப பிடிச்சிருந்தது.
நமக்கே வந்து ரொம்ப மனசுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவா இல்லையா, அந்த அந்த பூஜையில் வந்து பார்க்கறச்சியே வந்து முருகன் பேசுகிறா போலவே இருந்தது. ஸோ ரொம்ப பிடிச்சிருந்தது. அதே மாதிரி நிறைய பொக்கேஸ் கிடச்சிது. ஸோ அதை வச்சு நான் வந்து அர்ச்சனையெல்லாம் பண்ணினேன். அது மட்டும் இல்லாமல் எனக்கு தெரிஞ்ச ஸ்லோகங்கள்லாம் இருந்தது. ஏன்னா நான் அந்த வேல் பூஜை பண்ணிகிட்ருக்கேன், இந்த velmaral படிச்சுட்டுருக்கேன். அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நிறையா பேர் இந்த velmaral பூஜை எப்படி பண்ணணுங்கிற வ்ளாகும் கேட்டிருந்தா நான் டெஃபினட்டாக அதையும் நான் போடுறேன் ஒரு நாளைக்கு. ஸோ இப்போது வந்து இந்த velmaral படிக்கிறதுக்கு முன்னாடி கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம், சுப்பிரமணிய புஜங்கம், சுப்பிரமணிய அஷ்டகம் இருக்குது, கராவலம்பம் அஷ்டகம் அப்படின்னு பேர். ஸோ இது எல்லாத்தையும் படித்து முடிச்சுட்டு வேல்மாறலையும் படித்து முடிச்சுட்டு அர்ச்சனை பண்ணினேன். அர்ச்சனையும் பண்ணிவிட்டு சுவாமிக்கு தூப தீப ஆராதனையெல்லாம் காமிச்சிட்டு என்ன உங்களால் முடியுமோ அந்த ஒரு நைவேத்தியத்தை பண்ணலாம். பழங்கள், இல்லைன்னா சக்கரை பொங்கல், இல்லைன்னா கேசரி, இல்லை பால் பாயசம், எந்த மாதிரி நைவேத்தியம் இருக்குனாலும் நீங்கள் பண்ணலாம். ஸோ இது நாளைக்கும் வந்து உங்களுக்கு கிருத்திகை வந்து இருக்குது. அண்ட் இந்த வெத்தலை தீபத்தை பற்றி நிறையா பேர் என்கிட்ட கேட்டிருக்கேன். முன்னாடி நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன் அப்புறமா. ஸோ இது வந்து என்னென்னா 6 வெத்தலை வந்து காம்போடு எடுத்துக்கணும். சில பேர் காம்பு கிள்ளணும்பா, ஆக்சுவலாக காம்போடு தான் எடுத்துக்கணும். அந்த காம்பெல்லாம் சேர்றா போல் நடுவில் வச்சுட்டு அந்த நுனியில் வந்து சந்தன குங்குமத்தை இட்டுட்டு நடுவில் வந்து ஒரு அழகான ஒரு அகல் விளக்கு எடுத்துகிட்டு, புது விளக்காக இருக்கணும்னு அவசியம் இல்லை, நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு அதில் வந்து நீங்கள் நல்லெண்ணெயை போட்டோ இல்லைன்னா நெய்யை போட்டு கூட நீங்கள் வந்து தீபம் ஏற்றலாம். இது வந்து நான் யூஸ்வலாக வந்து எப்படின்னா சஷ்டிக்கு ஏற்றுவேன், இல்லைன்னா வந்து இந்த மாதிரி கிருத்திகை அன்னைக்கு ஏற்றலாம், எப்போ வேணாலும் ஏற்றலாம். வெத்தலை தீபம் ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ உங்களுக்கு வந்து ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ் இருந்ததுன்னா கூட வெத்தலை தீபம் போடலாம். இல்லை மணி ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் இருக்குன்னா வெத்தலை தீபம் போடலாம். ஸோ வெத்தலை தீபம் போடுறதுக்கு நீங்கள் வந்து எத்தனை தடவை வேணாலும் நீங்கள் போடலாம். உங்களால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் அதை பண்ணலாம். அது வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு விஷயம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இப்போது எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நான் நைவேத்தியத்தையும் பண்ணிவிட்டு தூபதீப ஆராதனையும் பண்ணிட்டேன். ஸோ ரொம்ப திருப்தியாக என்னோடய ஆடி கிருத்திகையை முடிச்சுட்டு பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கும் இன்றைக்கி போயிட்டு வந்தாச்சு. ஸோ நீங்களும் வந்து இந்த vlog மூலிமா என்னோடய பூஜையும் பார்த்து முருகனோட அருளை நீங்களும் வந்து நிறைய வந்து உங்களுக்கும் கிடைக்கணும் அப்படின்னு நான் சேர்ந்து வந்து வேண்டிக்கிறேன்.
உங்களை வேறு ஒரு vlogல சந்திக்கிறேன். அண்ட் எல்லாருமே நல்லபடியாக இருக்கணும், ஹேல் அண்ட் ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னு லோக க்ஷேமத்துக்காக நானும் சேர்ந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை அப்படின்னு சொல்லிட்டு வேலும் மயிலும் துணை அப்படின்னு நம்ம எல்லாருமே சொல்லலாம். கந்தனுக்கு ஹரோஹரா, முருகனுக்கு ஹரோஹரோஹரா.